அண்டா இருநூறு கிராமம் சார்பா ஒரு அண்டா.
மாடு வெற்றி பெற்றது.
டைட்டர் சார்பா ஒரு அண்டா.
சார்பா ஒரு பெரிய
பரிசு அறிவிக்க மாட்டோம்.
மாட்டா அறுக்க மாட்டோம், மாட்டா அறுக்க மாட்டோம்.
பரிசு அறிவிக்க மாட்டோம். போ.
நீ கொடிக்க நீங்களே இப்படி பண்றீங்க பாருங்க மாட்டுக்காரங்களே.
கவுன்சிலர் சேர்ந்து கண்டிக்கிறாரு. மீனாட்சி நினைவாக ஸ்ரீரங்கம் பெரிய கருப்பு.
என்ன சார்பா
மாடு அருமையான மாடுப்பா. மாடு மாடு மாடு
டைனிங் டேபிள்.
அவருக்கு பேச
புரிய மாட்டேன். புடி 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 புடி.
அருமையான மாடுப்பா. நல்ல பட்டா கொண்டே செஞ்சு இருப்பா. மாடு வெற்றி பெற்றது, வெற்றி போதும்.
வர மாட்டுக்கு இருநூறு ஏ சார்பா ஒரு அண்டா வாங்கிக்க.
தஞ்சை மாவட்டம் இளங்கோலம் கேகே மல்லை.
அடுத்து மாடு வெற்றி பெற்றது. கேட்டி மல்லு வெற்றி பெற்றது.
கையை முடிச்சிருங்க. காலில் மாட்டி இருப்பார்.
அருமையான மாடு.
ஒரு ஆள்
அருமையான மாடு. புளியக்காரன் வெற்றி பெற்றான்பா. அருமையான புளியக்காரன் கையில் பத்திரம், கையில் பத்திரம், கையில் பாரு. புளியக்காரன்
ஆடிட்டு அண்டா
மாடு வெற்றி பெற்றாப்பா.
மாடு வெற்றி
மாடு பேசி கொடுப்பா.
வராப்ல
வர மாட்டுக்கு இருபது ஏஜிஎஸ் ஒரு அண்டா.
சின்ன அண்டாப்பா, சின்ன அண்டா.
அண்டா கொடுப்பா.
அடுத்து டாக்டர் சிவசக்தி சேகர் மாடு.
புளிக்காரு நூத்தி நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு
சொல்றாங்க.
கட்டுப்பா, ஒரு ஆளு கட்டுப்பா.
ஒரு
ஓட்ட போடுறான்பா.
வளையங்குளம் குருபாக்காலை.
மாட்டுக்கு
இல்ல இல்ல ஒண்ணு
விட மாட்டேன்.
சும்மாவா?
சூப்பர். ஒன்னு ரெண்டு மூணு நாலு வீரர் வெற்றி பெற்றாரா? வீரர் வெற்றி பெற்றார். அருமையான வீரமா, அருமையான மாடுப்பா. ஐயோ,
சூப்பரியா, சூப்பரியா.
அருமையான மாடு.
எப்பா இதுக்கு ஒரு மொபைல்
மாடு பிடிக்காத.
இந்த மாட்டுக்கு ஒரு மொபைல் போனு.
ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு.
சூப்பரியா.
ஒரு ஆள் குடியா, சூப்பரியா, அருமையான குடியா.
புடியா புடியா.
சிறப்பான மாடுப்பா, சிறப்பான புடியக்காரன்பா. இன்னும் கொஞ்சம் வேணும். ஆஹா ஆஹா, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
ஒரு
சார், மாடு பிரைஸ் கொடுத்தா
இருக்கு.
ஒரு
மாடு பிடிப்பாரு.
நூத்தி இருபத்தி ரெண்டு கோடி பிரைஸ் வாங்கிக்க.
ஒரு அண்டா.
தலை தளபதி பிராங்கோ மாடு கே கே
எப்பா, அங்க யாரு உட்கார்ந்துருக்கிறது? உங்க கேட்டுக்கு பின்னாடியா?
அண்ணா.
யாரு உட்கார்ந்து உட்கார்ந்து
வெளியே போச்சுல உன்னை. இந்த மாட்டுக்கு ஒரு அண்ணாப்பா.
கேஆர் சூப்பர் சார்பா ஒரு அண்டா. கேஆர் சூப்பர் ஒரு அண்டா.
சூப்பரியா, சூப்பரியா.
சூப்பரியா.
சண்டை சண்டை போகுதுப்பா.
மாடு பிரைஸ் கொடுங்கப்பா. டைனிங் டேபிள் புடி புடி மாட்டே.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
சூப்பரியா.
அருமையான மாடு.
இப்ப மாட்டை கயிறோட ரவி அவர்கள் சார்பா ஒரு டைனிங் டேபிள்.
சூப்பரியா, குடுமாட்டா.
அருமையான மாடு.
பாய்
ஜல்லிக்கட்டு களை கட்டுது.
சூப்பரியா.
அருமையான மாடு. எப்பா, இதுக்கு என்ன பிரைஸ்?
எப்பா இதுக்கு ஒரு டைனிங்
டைனிங் டேபிள் கொடு. டைனிங் டேபிள் போட்டுருங்க.
மாடு பிடிக்கிற யாருமே பக்கத்தில் வரல, மாட்டுக்காரெல்லாம் விளாண்டு இருக்கீங்க.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் எப்பா, இதுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுங்க. அருமையான சுத்தமான ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடு. இந்த மாடுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கூட டைனிங் டேபிள் வேணாம். அந்த மாடு பிரைஸ் அருமையான மாடு, அருமையான மாடு. மாடு பாயுதே பாருங்க.
சார்பா ஒரு அண்டா கொடு.
மாடு
இது விழாக்குழு சார்பா ஒரு அண்டா கொடு.
ஓடிட்டு போ, ஓடிட்டு போ, மாடு ஓடிட்டு போ.
ஒரு ஜல்லிக்கட்டு
முத்துப்பட்டினம் மாடுப்பா, புதுக்கோட்டை மாடு முத்துப்பட்டினம் தொழிலதிபர் எஸ் ஆர் ராமச்சந்திரன் மாடு.
ஏய்
ஏய், கட்டி ஏறி போகையா.
பட்டி கணேஷ் கருப்பை அவர் சார்பா சூப்பரியா சூப்பரியா.
அருமையான மாடியா, ஏறி போகையா.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங்
மாட்டை நல்லா புரியுங்க.
அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜி விஜய் பாஸ்கர் அவர்கள் சார்பா ஒரு அண்டா.
கொல்லபுரம்
சூப்பரியா சூப்பரியா.
சப்படி போற மாடு சிங்கமான சூப்பர மாடுக்கு.
நிக்காதீங்க.
வெங்காயம் பதுங்குற
சூப்பரியா சூப்பரியா சூப்பரியா.
அருமையான மாடு.
அண்டா வாங்கியா.
ஆடு வெற்றி பெற்றது.
மருதர் சப்பானி கருப்பு பிரச்சன் தொண்டைமான் மாடு.
ஆட்டுக்கார பிரைஸ் வாங்கிட்டு
வெட்டி விட மாட்டல.
மருதர் சப்பானி கருப்பு பிரச்சன் தொண்டைமான் மாடு.
தொண்டைமான் மாடு.
வர்ற மாட்டுக்கு மேலூர் குணானன் சார்பா ஒரு கட்டு.
மாடு வெற்றி பெற்றது.
ஆட்டுக்காரருக்கு ஆட்டுக்காரர் பிரைஸ் வாங்கிட்டு போங்க.
என்ன
கட்டில் கட்டில் கட்டில்.
கம்பரசம்பேட்டை லெத்தக் மாடு.
எப்பா இங்க ஏறாங்க. என்ன சாமி நீயே ஏறு, என்ன என்ன சாமி?
ஓலையூர் விஜயண்ணன் அவர்கள் சார்பா ஒரு அண்டா.
அருமையான மாடுப்பா, சூப்பர்ப்பா.
ஓலையூர் விஜயண்ணன் சார்பா ஒரு அண்டா.
மாடு வெற்றி பெற்றது. மாடு லோகி போட்டோகிராஃபர் சார்பா அந்த மாடுப்பா, அருமையான மாடுப்பா.
பவுடர் போடுவாங்க, திரும்ப பவுடர் இறங்குனால டெப்பங்கர கிறிஸ்டியன் மாடுப்பா.
வர்ற மாட்டுக்கு மண்ணின் மைந்தன் அடுத்து லாரன்ஸ் அடிகளார் அவர்கள் சார்பா ஒரு அண்டா.
சூப்பர்யா சூப்பர்யா, நல்ல புடியா.
ஒரே சூப்பர் சூப்பர்.
வாட்டர் சப்ளை என்று அவர் சார்பா ஒரு டைனிங் டேபிள். சூப்பர்யா.
மாடை பத்தி எனக்கு தெரியாது. அருமையான மாடை வந்து நீயே பயப்படுற.
வர்ற மாட்டுக்கு நோவாநகர் சார்பா ஒரு
அந்த மாடு கருப்பு மருது மாடுப்பா, சூப்பர் மாடு. இந்த மாடு மேல அழுக்காத அழுக்காத சிறப்பாக
சார்பா
வண்டியை ஓட்டிட்டு போக வேணாம்.
சூப்பர்யா சூப்பர்யா.
இந்த மாட்டுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு சேர் ஒன்று
ஒரு சேர்
ஒரு சேர் ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுத்தாரு, ஆப்பாட்ட கொடுத்தாரு.
அரசு அரச மொழி கேரி தங்கம்.
அரசமணி கேள்வி தங்கம் தான். மாட்டை பிடிச்சு பாரு, ஒரு வீரம் முடிப்பான். எப்ப இந்த நூத்தி இருபது வெளில வா, ஏமாத்தி நிக்காத, வெளில போ.
வர்ற மாட்டுக்கு டான் போஸ்கோ மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் சார்பா ஒரு அண்டா.
அருமையான மர காலப்பா. மாடு வெற்றி பெற்றது. பெரிய யாரோ மாட்டை பிடிப்பா. அந்த பேக்கில் நான் சரியா மாடு பிடிக்க மாட்டேங்கிறேங்கிறாங்க. நல்ல மாடு ஏறுப்பா.
மரவள்ளி கொடி பவர்
வர்ற மாட்டுக்கு K K Nagar S R enterprise சார்பா ஒரு அண்டா.
மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர்.
ஒரு அண்டை ஒன்று ஆண்டு போகணும்.
ஒரு அண்டிங் டேபிள்.
அருமையான மாடு. கட்டாத இன்னும் கொஞ்சம் தூரம்டா, இன்னும் கொஞ்சம் தூரம்டா. மாடு மொழி மாடு. ஆமா பெரிய வேற. ஆமா
பந்திரி அழகக்காலைப்பா.
அருமையான மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர்யா. மாட்டுக்கு ஒரு அண்டா. இருநூறு சின்ன பாறைக்கு
பால்காரர் நம்ம மேட்டூர் பால்காரர் மணிமாடுப்பா.
பால்காரர் மணிப்பா.
இருக்கு.
ரொம்ப
ஒரு ஜல்லிக்கட்டு பேரவையின் சார்பாக ஒரு டைனிங் டேபிள்.
நம்ம மணி கொஞ்சம் பார்த்துருங்க.
ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக டைனிங் டேபிள். சூப்பர்.
அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. எப்பா வீரர்கள் அன்பான வந்து ஏற்கனவே நீங்க வந்து விளையாண்டுருந்தா அந்த புதிய
கிட்டாரி கில்பர்ட் நினைவாக டோல்கேட் அபி பில்டிங்ஸ் மெட்டீரியல் சார்பா ஒரு டைனிங் டேபிள். வர்ற மாட்டுக்கு
திண்டுக்கல் பிரேம்குமார் சார்பாக வந்த மாடு திண்டுக்கல் புகையிலை
வர்ற மாட்டுக்கு டைனிங் டேபிள். சூப்பர்யா.
மாடு வெற்றி பெற்றது.
அண்டா எம்எஸ்ஆர் மல்டி சர்வீஸ் சார்பா ஒரு அண்டா. சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர் அண்டா.
நல்ல மாடு வச்சுக்கிட்டு எதுக்கு?
ஒரு சிறப்பு பரிசு கொடுப்பா. ஒரு சிறப்பு டக்கு டக்குன்னு வெட்டுங்க மாப்பிள்ள. நானூறு மாட்டுக்கு மேல இருக்கு. பாரம்பரியம் எல்லாம் அடைக்குது. ஏற்கனவே தமிழ்நாடு
திருப்படியா திருப்படியா சீக்கிரம் திருப்படியா தம்பி.
சீக்கிரம் வெட்டி விடுங்க.
சூப்பர்.
கயிறு கயிறு
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு கைத்து கட்டலையா?
சுத்து மாடுனாங்க. சுத்து மாடியா சுத்துடா.
அப்படியே நில்லு, விட்டுறாத.
ஒரு அண்டா சித்ரா ஹோட்டல் பாரி சார்பாக ஒரு அண்டா.
அப்படியே ஏன் போறாப்லப்பா. மாடு வெற்றி பெற்றார்.
ஜுனோ கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பா ஒரு அண்டா.
புயல்
ஒரு ஜுனோ கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பா அண்டா.
சூப்பர் சூப்பர் வீரர் வெற்றி பெற்றாருமா.
காட்டூர்.
வர மாட்டுக்கு திருச்சி ஹரிணி ஜுவல்லர்ஸ் சார்பா ஒரு dining table. Trichy Harini jewellers சார்பாக ஒரு டைனிங் டேபிள். சூப்பர்யா சூப்பர்யா, மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் சூப்பர்
சூப்பர்யா. ஏய் இறங்கியா நீ? சூப்பரா சூப்பர்யா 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 சுத்துறியா சூப்பர்யா.
சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
காடுவெட்டி ரவி அவர்கள் சார்பா ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு ஆள் ஒரு ஆள்
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா.
அடுத்து தஞ்சாவூர் மாவட்டம் தேரடி கருப்பு கோயில் மாடு சந்திர சி ஆர் குட்டை.
நல்லா போடு. லாஸ்டா போய் பிடிச்சிருக்க.
ஏய் அர்க்கால் அர்க்கால்
தஞ்சாவூர் மாடுபா சி ஆர் குட்டை.
பா மாடு வருது, அறுத்தாச்சு. வர்ற மாட்டுக்கு இருங்களூர் ஆர் எஸ் சீமன் அவர்கள் சார்பா ஒரு அண்டா.
மாடு பிடிப்பாருயா, வா. மாடு பிடிப்பாரு, தம்பி பாட்டு வர.
மாடு வெற்றி பெற்றது.
எப்பா போற மாட்டுக்கு வந்து இருங்களூர் ஜேஎஸ்சி ஜோசப் அவர்கள் சார்பா ஒரு டைனிங் டேபிள். வர்ற மாட்டுக்கு
தலையாறு கண்ணீர் மாடு.
சூப்பர் சூப்பர்.
வர்ற மாட்டுக்கு ஜேஎஸ்சி ஜோசப் சார்பா ஒரு
கயிறு அறுத்தா கயிறு முதல்ல தூக்குங்க. வரல. அடுத்த மாடு யாருப்பா? சீட்டு
அப்பா போன மாட்டுக்கு கிருஷ்ணா சார் அசோக் சார்பா ஒரு ஐநூறு ரூபா ரொக்க பணம்பா.
சீட்டு
வர்ற மாட்டுக்கு சமயபுரம் கேடிஎஸ் பாய்ஸ் அவர்கள் சார்பா ஒரு அண்டா.
வந்த மாடு
சமயபுரம் கேடிஎஸ் பாய்ஸ் சார்பா ஒரு அண்டா கொடுப்பா.
அடுத்தது
வர்ற மாட்டுக்கு இருங்களூர் செக் போஸ்ட் பாஸ்கர் அவர்கள் சார்பா ஒரு அண்டா. சுரேஷ் ஜோசப் அவர்கள் சார்பா ஒரு அண்டா. சூப்பர்யா சூப்பர்யா
அப்படியே போய் அப்படியே போய் விட்டுறாத
சூப்பர்யா
இளம்பிய மாடுப்பா மருது.
விட்டுறாத.
தூக்க ஏக்க பாத்துப்பா. பத்திரம் நம்பி.
சூப்பர் புடி சூப்பர்.
நாட்டுக்கும் பரிசு, வீரருக்கும் பரிசு தான்.
மாட்டுக்கு
வீரர் வீரருக்கு ரூபன் சார்பா ஐநூறு ரூபா. அந்த வீரருக்கு ஐநூறு ரூபாய் பணம் வாங்கிப்பா. தம்பி
இருப்பா.
தம்பி
அடுத்த மாட்டுக்கு
அனில் குட்டை.
கேஆர்எஸ் ரூபன் சார்பா ரொக்க பணம்.
ஒரு அண்டா. தெற்கிருங்களூர் அருண் ராயப்பன் சார்பாக ஒரு அண்டா.
இந்த மாதிரி எஸ்கே பரிசு ஜேஎம் பர்னிச்சர் சார்பா
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா.
ஒரு அண்டா, சேர் கொடுத்துடுங்க.
வீரம்பேட்டை
வர்ற மாட்டுக்கு தெற்குஇருங்களூர் பண்ணையார் தாமஸ் ஆசிரியர் அவர்கள் சார்பாக
மேலாங்குளம் மாடு
போல பார்த்தீங்கன்னா அங்க போய்
கருடன் மாடுப்பா. எப்பா கொஞ்சம் ஏறி நின்னுங்க
தெற்குஇருங்களூர் தாமஸ் ஆசிரியர் பண்ணையார் அவர்கள் சார்பாக ஒரு அண்டா.
தம்பி. தம்பி உள்ள
வர மாட்டுக்கு ஓனர் முக்கிய சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்ப்பா.
எம் எஸ் மோகனின் அன்பு தம்பி
நம்ம மாப்பிள்ளை நெப்போலி சார்பாக வந்த மாடுப்பா. நெப்போலிய சார்பாக வந்த மாடு. ஓனர் முக்கிய சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
சூப்பர்யா
அருமையா அருமையா
அடுத்தூர் அருமுடியா ஏய் அடுத்தூர் அருளு என்னடா பண்ற கீழே? ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி.
சூப்பர்யா சூப்பர்யா.
குட்டி அண்டா கொடுப்பான், அண்டா சின்ன அண்டா கொடுப்பான்.
மாட்டுப்படி வீரர் வெற்றி பெற்றார். ஹிட்லர்
வர்ற மாட்டுக்கு சமயபுரம் ஜீவா பர்னிச்சர் சார்பா ஒரு அண்டா,
அந்த மாடு ஹிட்லர் மாடியா? நல்ல ஹிட்லர்.
அப்பா ஒரு டைனிங் டேபிள்ப்பா. தளபதி காத்தான் சார்பாக ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள்.
நல்லா புடியா, நல்லா புடியா. விட்டுறாத விட்டுறாத.
சூப்பர் சூப்பர் குடியா, சூப்பர்யா.
ஓகே, வீரர் வெற்றி பெற்றார்.
மாட்டுப்படி வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றார். தளபதி காத்தான் சார்பாக
வீடியோ சுரேஷ் மாடு,
ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு டைனிங் டேபிள். இருவர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் வின்சென்ட் சார்பா ஒரு டைனிங் டேபிள்.
கோபி பிரதர்ஸ் மாடு தளபதி. மாட்டோட பேரு தளபதி.
சூப்பர்.
ஒரு ஆள் பண்ணு.
ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள்
தம்பி மாட்டை புடிங்க தம்பி, விலக்கூடாதீங்க.
ஒரு ஆள்
சூப்பர்யா, விட்டுறாதயா விட்டுறாதயா. சூப்பரா தம்பி, விட்டுறாத விட்டுறாத.
புடிய விடாத
அருமையான புடி, அருமையான புடி, அருமையான புடா தம்பி.
தம்பி. மாட்டுக்காரரு மாட்டுல கை வைக்காத.
மாடு
வீரர் வெற்றி பெற்றார்.
வெற்றி பெற்றார்.
ஏ விட்டுப்பா தம்பி, வீரர் வெற்றி பெற்றார்.
அருமையான புடியா.
போது விடு.
மாடை ஓட்டு போங்க, ஓட்டு போங்க.
டி கே
மாடு திருமணமே கட்டலாம். மாடு திருமணம் கட்டலாம்.
இறுதியா சார்பாக வந்த மாடு ஏகே ஆயில் மில்லர் மாட்டோட
இருங்களூர் அஜய் அவர்கள் சார்பாக ஒரு அண்டா. இருங்களூர் அஜய் அவர்கள் சார்பாக ஒரு அண்டா.
புத்தாத புடி.
விழா கமிட்டி தயவு செய்து கொஞ்சம் பின்னாடி பின்னாடி வந்து மாடு.
சூப்பர்யா, அருமையா மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர்யா சூப்பர்யா.
மலைக்காட்டை குமார் மாடு.
இருங்களூர் ஏஎம்எஸ் மல்டி சர்வீஸ் சார்பாக ஒரு அண்டா.
சூப்பர்யா சூப்பர்யா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் சூப்பர்
சூப்பர் சூப்பர் மாடு.
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. டேபிள் வர மாடு டைனிங் டேபிள்.
அருமை.
வேளாண்மை பாதுகாப்பு சார்பாக
கங்கா சார்பாக திருவாரூர் மோகன் மாடு.
வர மாட்டுக்கு எம்எஸ்ஆர் மல்டி சர்வீஸ் சார்பாக ஒரு அண்டா.
மாடு வெற்றி பெற்றது.
பேர்வாசிகள் பேர்வாசிகள்
இதான் அவ்வளவுதான் ஆள் இருக்கீங்களா? ஊர எல்லாம் இருக்கீங்களாப்பா?
தம்பி முப்பது பேர் வருவீங்களாயா?
ஊர எல்லாம் இருக்கீங்களா?
ஏய் இந்த மாட்டுக்காயா?
மாடு மாடு வச்சு ஏன் அவ்வளவு பேர் வர்றான்?
நீங்களே அதை நீங்களே குடிக்கிற
மாட்டுக்கு பிரைஸ் கிடையாது, கொடுக்காது.
அண்டா.
தெற்கே சத்திர பனையடி
தெற்குஇருங்களூர் ஜல்லிக்கட்டு பேரவையின் சார்பாக ஒரு அண்டா.
தம்பி பிரைஸ் கொடுங்க, பார்த்து கொடுங்க. வெள்ளை மாடு பிரைஸ் கிடையாது. நீங்க தான் எல்லாம் கை நீட்டா கொடுத்துறாதீங்க.
போப்பா போப்பா புடிச்சு போப்பா. அடுத்த மாடு அடுத்த மாடு கொண்டு வா.
கும்பக்குடி, கும்பக்குடி
ஒரு அண்டா. சூப்பர்யா சூப்பர்யா
சூப்பர்.
சூப்பர் சூப்பர்.
சூப்பர்யா.
மாடு வெற்றி பெற்றது.
ஏரியா புடிங்கயா,
ஒரு அண்டாப்பா.
மாடே பிடிக்க மாட்டேன்றீங்க.
ஒரு அண்டா. வா, வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா.
சூப்பர்யா, அருமையா.
தெற்கிருங்களூர் கிராமத்தின் சார்பாக ஒரு அண்டா.
மீண்டும் பூமணி.
வா, வர்ற மாட்டுக்கு மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் சி கதிரவன் அவர்கள் சார்பாக ஒரு அண்டா.
அருமை.
சூப்பர்யா.
மாடு வெற்றி பெற்றது. ஸ்ரீரங்கம் சீமா நினைவு மாடு, சீமா நினைவு மாடியா.
தம்பியா மாடை பிடிக்கிற மாதிரி பிடிக்கியா. வர்ற மாட்டுக்கு
சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர்யா.
மகாராஜா ஜவுளி சார்பாக ஒரு அண்டா.
அருமை அருமை. மாடு மாடு Fire service Natarajapuram Karthik fire service மாடுப்பா.
அடுத்து வரும்ல வாயில இருந்து பார்த்துக்கலாம். ரெண்டு தடவை கோயம் கோயன்னு வந்துருச்சு. யார் சொன்ன சொன்னா நான் என்ன சொல்லிட்டேன்?
வர்ற மாட்டுக்கு மேட்டூர் பாஸ்கர் அட்வொகேட் அவர்கள் சார்பாக ஒரு அண்டா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு அடுத்து வருது உளுந்தங்குடி கண்ணதாசன் மாடியா. மாடு நகருதியா. கயிறு இழுக்கிற போட்டி மாதிரி இழுக்கிறாங்க, வர மாட்டேங்குது.
வந்து நிப்பாங்க, வந்து இருக்க மாட்டாங்க. நீங்க எடுத்து விடுங்க, இழுத்து விடுங்க.
மெதுவா இல்ல. ஏய் வருது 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 வருது. சூப்பர்யா சூப்பர்யா
சூப்பர். ஒரு ஆள் முடி, ஒரு ஆள் முடி.
புரியா சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா.
சூப்பர்யா. ஒரு அண்டா.
மாடு
மாடு வெற்றி பெற்றது.
மகாராஜா ஜவுளி அவர்கள் சார்பாக ஒரு டைனிங் டேபிள் வாங்கிக்க.
கேட்காதீங்க.
டைனிங் டேபிள் வாங்கிக்க.
மாடு வெற்றி பெற்றது. கோமக்குடி முத்தமிழ் கே எம் கே சின்னவர் மாடு.
ஓவர் விஜயன் சார்பா ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு டைனிங் டேபிள்
ஓவர் விஜயன் சார்பா
வேப்பிலைக்காரி பாலு மாடு. சமயபுரம் வேப்பிலைக்காரி பால் மாடுப்பா. மாடு வரும்போது சாமி ஆடுது. அதே சார்பா வந்தது. எப்படி அதே சார்பா வந்த எல்லா மாடுமே பவுடர் போட்டு தான் வருமா?
இருங்களூர் அஜய் அவர்கள் சார்பாக ஒரு அண்டா
அவர் எவ்வளோ நேரம் நிற்கிறா அவர்.
வேப்பிலை
வர்ற மாட்டுக்கு.
வர மாட்டுக்கு அந்த ஓவர் விஜயன் அவர்களே ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஓகே.
ஓவர் விஜயன் அவர்களே ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு சீட்டை கொடுங்கயா.
சீட்டை கொடுங்க, சீட்டு. ஏய் இருப்பா, இருக்காத. மாடு பேரை வாசிப்போம்.
மேலூர் குணாண்ட அவர்களே ஒரு அண்டாப்பா. மேலூர் குணாண்ட அவர்களே ஒரு அண்டா.
சார்பாக ஒரு அண்டா.
சூப்பர்யா.
வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றார்.
அண்ணா பேர் என்ன பேர்?
சண்டியர் சமையலை தூக்கிட்டு
ஒரு ஆள் போ, ஒரு ஆள் போ. சூப்பர் சூப்பர்.
சூப்பர்யா சூப்பர்யா.
வீரர் வெற்றி பெற்றார்.
மாடுபிடி வீரர் ஃபைனல்ல சிறப்பு நிறைய மாடு பிடிச்சிருக்காப்புல.
ஏ மாடு விட்டுருப்பா.
வர்ற மாட்டுக்கு ஐயாயிரம் ரொக்க பரிசு,
திருச்சி மேல குட்டி புலிப்பா
ஒரு டைனிங் டேபிள்பா. சூப்பர் சூப்பர்.
ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு சேர் எக்ஸ்ட்ரா கொடுப்பா.
சீக்கிரம் கொடுங்கப்பா. சீட்டு வாங்க, சீட்டு வாங்கப்பா. ஏ தம்பி அடிக்காத, பேர் வாசிக்கும். டிசலா சார்பா அள்ளித்துறை குமார் நரசிம்மா மாடு.
வர்ற மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
மாடு வெற்றி
ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு அண்டா.
ஒரு
சூப்பர்.
Super super super.
வாஹா விட்டுட்டேப்பா ராஜா.
மாடு மாடு
மாடு வெற்றி.
வரேன். ம். அங்கே கணேஷ் வீட்டில் ஆனில் இருக்கான்னு பார்க்கணும்.
சார், மாடை கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பிச்சுடுங்க.
அங்கே அவங்க வீட்டில் ஆனில் இருக்கான்னு பார்க்கணும்.
பின்னாடி போய் மாப்பிள்ள காரா மாடை கொஞ்சம் விறுவிறுன்னு அனுப்பிச்சுடுங்க.
இல்லை இல்லை, கண்ணூட்டில் அவங்க வீட்டில் ஆனில் இருக்கான்னு பார்க்கணும்.
வாடி
பரிசோதனை செய்து அனுப்பும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி எல்லாம் பின்னாடி போங்க. மாடு அரைக்க மாடு இல்ல, மாடு இல்ல, மாடு
மாடு கொஞ்சம் விரைவா அழைச்சிட்டு மாடு இல்ல.
வெட்டு வெட்டு வெட்டு.
தூங்கிற போல தம்பி, தூங்கிற போல தடவை தடவை தூங்கிரும் போல. பா பா வா, தள்ளிடுப்பா.
ஏ வெட்டுப்பா வெட்டுப்பா.
வெள்ள மாட்டு
வெட்டுப்பா.
இந்த மாட்டுக்கு சிவகங்கை கேடிஆர் அவர்கள் சார்பாக ஒரு டைனிங் டேபிள்.
மாடு வெளியே வரலாமா யோசிக்கும் போல. இந்த பையனை பின்னாடி வந்து தடவி தடவி அது வெளியே வர மாட்டேங்குதியா. மேல கைய வைக்காத, நீ கைய வைக்காத, சொகுசு காட்டிட்டு வெளியே வர மாட்டேங்குது. எப்பா ராஜா இல்லையா, வெளியே போப்பா. தம்பி கொஞ்சம் விடுங்க, போட்டோம் போட்டும் பாரு. யோசிக்கிறான் இவங்க வெளியே வர்றதுக்கு. ஏய் அவ்வளவுதான்.
சூப்பர்யா சூப்பர் சூப்பர்யா புடி சூப்பர்யா சூப்பர்யா.
ஆ ஏப்பா எதுக்கு எவ்வளவு அலப்பறையா?
விடாத விடாத விடாத.
மாடுபடி வீரர் பெற்றார்.
மாடு
கேடிஆர் சார்பா ஒரு டைனிங் டேபிள்.
ஸ்ரீரங்கம் மேலூர்
யாரு?
ஏய் தம்பி பார்த்து நின்னுங்க. கயிறு அடுத்தது கயிறு எடுங்க. கயிறை ஏன் குறுக்க விடுறீங்க? தம்பி சீட்டு கொண்டாங்க. சுவாமி கோயில் மாடு
சூப்பர்யா சூப்பர்யா.
மாடு வெற்றி பெற்றது. சீட்டு கொண்டாங்க, சீக்கிரம் கொடுங்க. T N forty six Kolar குரு தொண்டமாந்திர ஆண்ட்ரஸ் மாடு.
காரேட்டு குருவன் சார்பாக, காரேட்டு தங்கமன் சார்பாக ஒரு டைனிங் டேபிள்.
சூப்பரா சூப்பரா சூப்பரியா மாடு வெற்றி பெற்றது.
ஏற்கனவே விளையாண்டவங்க
என் எஸ் என் எஸ் முகேஷ் மாடு.
ஏய் வா சூப்பர்யா சூப்பர்யா.
சூப்பர். விட்டுறாத தம்பி, விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. சூப்பரா வீரர் வெற்றி பெற்றாரா? வாடா விட்டு வாடா.
வா தம்பி வா வா.
வரு வரு வரு. சூப்பரியா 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 மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா அண்டா வாங்க.
ஐயா மாடு மாடு சீட்டு கொஞ்சம் சீக்கிரம் கொடுங்க.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பர் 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 சூப்பர்
சூப்பரியா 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 மாடு வெற்றி பெற்றது.
super.
சேர்ந்த பிரவீன் பாலு மாடு பிராட்டியர் ரஜினி பிரியா மாடு.
வா.
அருண் சார்பா
தெற்குஇருங்களூர் ஜல்லிக்கட்டு
கேடி
அருண் சார்பா ஒரு அண்டா.
கருப்பு பிராட்டியர் ரஜினி பிரியா மாடு. கேடி கருப்பு
போன மாட்டுக்கு அருள்கோ அவர்கள் சார்பாக ஒரு அண்டா. தெற்குஇருங்களூர் அருள்கோ சார்பாக ஒரு அண்டா கொடுங்க.
மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
எம்எஸ்ஆர் மல்டி சர்வீஸ் சார்பாக
சூப்பரியா சூப்பரியா அருமையா அருமையா
டைனிங் டேபிள்,
அருமையா.
மாட்டுக்கெல்லாம் பிரைஸ் கொடுக்காதப்பா.
டைனிங் டேபிள்
இப்படி மாட்டுக்கெல்லாம்
ஒரு அண்டா.
வீரப்பா வீரா மாடு
சூப்பர்யா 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 சூப்பர்.
வீரர்
ஒரு அண்டா.
பின்னாடி போய் ஒரே பிடிக்கிற ஒரே பிடி.
சூப்பரியா சூப்பரியா அருமையான மாடியா அருமையான மாடியா மாடு வெற்றி பெற்றது.
கிருஷ்ணா காலேஜ் சார்பாக ஒரு அண்டா. கிருஷ்ணா காலேஜ் சார்பாக ஒரு அண்டா.
சூப்பரியா சூப்பரியா அருமையா. விட்டுறாத விட்டுறாத தம்பி விட்டுறாதயா விட்டுறாத. நல்லா புரியா நல்லா புரியா. அவ்வளவுதான் அவ்வளவுதான். மாடு வீரர் வெற்றி பெற்ற மாதிரி வராதுங்களா? மலத்தாங்குளம் ஐயாயிரம் மாடு.
வர்ற மாட்டுக்கு சமயபுரம்
டாடா ஏசி பின்னாடி தள்ளி போடுங்க.
சார்பாக ஒரு அண்டா.
அழகியா அழகியா
அப்ப டாடா
மாடு
இப்ப டாடா ஏசி பின்னாடி தள்ளி போடு.
பழனி ஆண்டி மாடு
கொடி அந்த பக்கம் போடு.
சூப்பர்யா சூப்பர்யா.
சீரையிட போதியா மாடு ரெக்ஸ் மாடு
வர்ற வர்ற மாட்டுக்கு
அழகு அழகியா ஐயா பாப்பா அந்த பையன் டீச்சர் மாத்தி போட்டதை பிடிக்கிறாப்ல.
அவ்வளவுதான்.
அந்த பையன் அடிச்சு வெளியே வரலாம்.
சூப்பர்.